சென்னை ஓட்டேரியில் பதினைந்து வயதேயான சிறுமி கழுத்தை நெருக்கி மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர்களது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் வெங்கடேஷ். வெங்கடேஷ், வணக்கம். இந்த சிறுமியுடைய மரணம் தொடர்பாக போலீஸ் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க? உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க தரப்பிலிருந்து போலீஸ் தரப்புல என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது? உங்களுடைய குற்றச்சாட்டுகள் என்ன? விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை ஓட்டேரி எலிக்கான் தெருவை சேர்ந்தவர் அமர்நாத் சங்கீதா தம்பதி. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். கருத்து வேறுபாடு காரணமாக அமர்நாத் சங்கீதாவை கடந்த பத்து ஆண்டுகளுக்கு அமர்நாத் சங்கீதா கடந்த பத்து ஆண்டுகளாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். மூத்த மகள் அமர்நாத்தின் உறவினர் வீட்டிலும் இளைய மகள் நந்தினி அமர்நாத்துடனும் வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் அமர்நாத் இரண்டாவதாக உஷா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். சித்தி முறையான உஷாவுக்கும் நந்தினிக்கும் அடிக்கடி பிரச்சனை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்த நந்தினி மயங்கி கீழே விழுந்து விட்டதாக அருகில் உள்ளவரிடம் உஷா தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து அருகில் உள்ளவர்கள் நந்தினியை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் பொழுது கழுத்தில் காயங்களுடன் நந்தினி இருந்துள்ளார். மேலும் மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பின் நந்தினி இறந்து விட்டதாக கூறியுள்ளனர். தகவல் அறிந்து ஓட்டேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து உஷாவிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நந்தினியின் உறவினர்களும் மற்ற அப்பகுதி மக்களும் உஷாதான் நந்தினியை துப்பட்டாவால் கழுத்தை நெருக்கி கொலை செய்திருப்பதாகவும் அவரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். மருத்துவ பரிசோதனை முடிவு வந்தால்தான் இது கொலையா அல்லது தற்கொலையா என்பது தெரிய வரும்.
நன்றி வெங்கடேஷ், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.